எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்ஹம்துலில்லா. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு ஒரு அழகான வீடு இருப்பது மிகவும் அவசியமாகும். நிறைய பேருக்கு சொந்த வீடு இல்லாமல் இருக்கலாம். வாடகை வீட்டில் வாழ்பவருக்கு நமக்கு ஒரு சொந்தமாக வீடு இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்ப்பார்கள். மாதம் வந்துவிட்டால் ஒவ்வொரு மாதமும் வாடகை கொடுப்பதற்கு அதிக கஷ்டமாகவும் இருக்கும். எப்படியாவது நம் ஒரு வீட்டை வாங்கிவிட்டால் நல்லதாக இருக்கும் என்று தான் நினைப்பார்கள். எப்படிப்பட்ட நாம் கஷ்டத்தில் இருந்தாலும் அல்லாவின் மீது முழு நம்பிக்கை வைத்து நாம் துவாக்கள் ஓதி வந்தால் நம் துவாக்களை அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றுவான். அதற்கான வழியும் அல்லாஹ் காண்பிப்பான். ஆகவே நம் அல்லாவிடம்தான் துவா செய்து எந்த தேவைகள் இருந்தாலும் கேட்க வேண்டும். வாடகை வீட்டில் உள்ளவர்கள் இந்த துவாவை ஓதி அல்லாவிடம் துவா செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் வாடகை வீட்டில் உள்ளவருக்கு நல்லதாக ஒரு வீடு அமைத்து கொடுப்பான். அதற்கான முயற்சியும் நாமும் செய்ய வேண்டும். சொந்தமாக வீடு வாங்க ஓதும் துவா. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். அல்லாஹும்மா ருசிஹினி மன்சீலன் தொய்யாபன் வஜல்லஹு சஹானன் ஆமினன் லி வஜஹல்லி பாரிஹ் லனா ஃபீஹி வஜல்லஹு பாதலன் கைரன் மிம்மா நஸ்குனு ஃபீஹி. இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், எனக்கு ஒரு தூய்மையான வீட்டை அளிப்பாயாக. அதை எனக்கு என் குடும்பத்தாருக்கும் பாதுகாப்பான இருக்கும் இடமாக மாற்றி அருள்வாயாக. அந்த வீட்டில் சமாதானம் மற்றும் ஆசீர்வாதம் தருவாயாக. நாங்கள் இப்போது வசிக்கும் இடத்தை விட நல்லதாக மாற்றி அருள்வாயாக. இந்த துவா மிகவும் சிறந்த சக்தி வாய்ந்த துவாவாகும். இது வீடு இல்லாதவர்கள் இந்த துவாவை ஓதி அல்லாவிடம் துவா செய்தால் அல்லாஹ் கண்டிப்பாக அவர்களுக்கு வீடு அமைத்து கொடுப்பான், அந்த வழியும் காமிப்பான். ஆகவே இதை மனதில் பதிய வைத்து தினந்தோறும் எப்பொழுதும் ஓதி வரலாம். ஐவேளை தொழுகையிலும் இந்த துவா ஓதலாம். 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுதும் அந்த தொழுகையிலும் நாம் இந்த துவாவை அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். அடுத்ததாக இந்த துவாவும் சேர்த்து ஓதினால் மிகவும் சிறந்ததாகும். அல்லாஹும்மா மக்ஃபிர்லி ஜன்பி வவஸ்ஸிர்லி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபீ ரிஸ்கி.
யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னிப்பாயாக, என் வீட்டை எனக்காக விசாலமாக்கி என் வாழ்வாதாரத்தை ஆசீர்வதிப்பாயாக என்று இந்த துவாவின் பொருள். எப்பொழுதும் நம் அல்லாஹ்விடம் துவா கேட்கும் போது நம் பாவங்களை முதலில் மன்னிப்பாயாக என்றுதான் கேட்க வேண்டும். நாம் கேட்கும் துவாவிலே அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த துவா அதுதான். நம் பாவங்களை அல்லாஹ் மன்னித்தால்தான் அனைத்தும் நமக்கு நல்லதாக நடக்கும். அல்லாஹ்வுடைய ஆசீர்வாதம் அருள் இருந்தால்தான் நமக்கு அனைத்து காரியங்களும் எளிதாக நடக்கும். நமக்கு அனைத்தையும் கொடுப்பவன் அல்லாஹ் ஒருவனே. அவனிடம்தான் நாம் அனைத்தும் கேட்க வேண்டும். ஆகவே இந்த துவாவையும் சேர்த்து ஓதி அல்லாஹ்விடம் துவா கேளுங்கள். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய இரக்கம் கிடைக்க ஓதும் துவா. அல்லாஹும்மா இன்னி அஸ்அலுக மின் ஃபஸலிக வ ரஹமதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. யா அல்லாஹ், உனது அருளையும் இரக்கத்தையும் நான் கேட்கின்றேன். ஏனெனில் அதை உன்னைத் தவிர வேறு யாரும் வழங்க இயலாது என்று இந்த துவாவின் பொருள். அல்லாஹ்வுடைய அருளும் இரக்கம் இருந்தால்தான் நம் எந்த துவாவும் நிறைவேறும். ஆகவே நாம் ஐவேளை தொழுதுவிட்டு நம் நேரத்துக்கு தகுந்தபடி 7 முறை அல்லது 11 முறை அல்லது 33 முறை அல்லது 100 முறையும் ஓதி வரலாம். இந்த 3 துவாக்களையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் அல்லாஹ் நமக்காக அழகான வீட்டை அமைத்து தருவான். வீடு இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யவும். நமக்கு மறுமையிலும் அழகான வீடு வேண்டும் என்றால் இக்லாஸ் சூறாவை அதிகமாக ஓதி வர வேண்டும். தினந்தோறும் ஐவேளை தொழுது அல்லாஹ்விடம் அதிகமாக திக்கிர்களும் செய்து சலவாத்துகளும் ஓதி குர்ஆன் ஷெரீப்புகளும் ஓதி வர வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் அழகாக வீடு அமைய அல்லாஹ்விடம் நாம் அனைவரும் துவா செய்வோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றுவாயாக. இல்லாதவர்களுக்கு அழகான வீட்டை அமைத்து தருவாயாக. கடன், துன்பம், கவலை, ஆபத்து அனைத்தையும் நீக்குவாயாக. நாம் அனைவரும் எப்பொழுதும் உன் நினைவில் ஈமானோடு வாழ அருள் புரிவாயாக. எங்களுக்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தக்வா என்னும் இறை அச்சத்தை கொடு யா அல்லாஹ். நாங்கள் கேட்ட எல்லா துவாக்களையும் நபிமார்கள் அன்பியாக்கள், ஷஹீதாக்கள், சாலிஹான்கள், முத்தஹீர்கள் பொருட்டாலும் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களின் பொருட்டாலும் கேட்கின்றோம், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.